ஸூரத்துத் தகாஸுர் நூற்றி இரண்டாவது அத்தியாயம். சொல்லுங்க. அத்தகாசுர் பேராசை. மக்கி, மக்கினா என்ன அர்த்தம்? மக்காவில் இறக்கப்பட்ட அத்தியாயம். வசனங்கள் எட்டு. வசனங்கள் எட்டு. أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
விரட்டப்பட்ட ஷைத்தானை விட்டும்
ஷைத்தானை விட்டும் அல்லாஹ்விடம்
அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
அளவற்ற அருளாளனும்
அளவற்ற அருளாளனும்
நிகரற்ற அன்புடையோனுமாகிய
நிகரற்ற அன்புடையோன் ஆகிய
அல்லாஹ்வின் பெயரால் துவங்குகிறேன்.
அல்லாஹ்வின் பெயரால் துவங்குகிறேன்.
அல்ஹாகுமுத் தகாசுர்.
அல்ஹாகுமுத் தகாசுர்.
சப்தமா சொல்லுங்க. அல்ஹாகுமுத் தகாசுர்.
அல்ஹாகுமுத் தகாசுர்.
செல்வம், சொத்து, பதவியில் ஒருவருக்கொருவர்
செல்வம், சொத்து, பதவியில் ஒருவருக்கொருவர்
அதிகமாக தேடிக்கொள்வது
அதிகமாக தேடிக் கொள்வது
உங்களை பராக்காக்கி விட்டது.
உங்களை பராக்காக்கிவிட்டது.
ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர்.
ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர்.
மண்ணறைகளை
மண்ணறைகளை
நீங்கள் சந்திக்கும் வரை.
நீங்கள் சந்திக்கும் வரை.
கல்லா சௌஃப தஅலமூன்.
كلا سوف تعلمون.
அவ்வாறல்ல,
அவ்வாறல்ல,
விரைவில்
விரைவில்
உங்கள் முடிவை
உங்கள் முடிவை அறிவீர்கள்.
அறிவீர்கள். ثم كلا سوف تعلمون.
ثم كلا سوف تعلمون.
பிறகு அவ்வாறல்ல,
பிறகு அவ்வாறல்ல, விரைவில்
விரைவில் உங்கள் முடிவை
உங்கள் முடிவை அறிவீர்கள்.
அறிவீர்கள். என்னம்மா? ஆமாம்மா. கல்லா லவ் தஅலமூன இல்மல் யகீன்.
كلا لو تعلمون علم اليقين.
அவ்வாறல்ல,
அவ்வாறல்ல, நீங்கள் மறுமையை
நீங்கள் மறுமையை மிக உறுதியாக அறிந்தால்
மிக உறுதியாக அறிந்தால்
அதற்கான தயாரிப்பை மறக்க மாட்டீர்கள்.
அதற்கான தயாரிப்பை மறக்க மாட்டீர்கள்.
லதரவுன்னல் ஜஹீம்.
لترون الجحيم.
நிச்சயமாக
நிச்சயமாக
ஜஹீம் என்ற
ஜஹீம் என்ற நரகத்தை பார்ப்பீர்கள்.
நரகத்தை பார்ப்பீர்கள். ثم لترونها عين اليقين.
ثم لترونها عين اليقين.
ثم لترونها عين اليقين.
ثم لترونها عين اليقين.
வாவுல ஹம்சாவுடைய சப்தம் வருது. ஊ ஊ வரக்கூடாது, ஊ வரணும். ثم لترونها عين اليقين.
ثم لترونها عين اليقين.
பிறகு நிச்சயமாக அதை கண்கூடாக பார்ப்பீர்கள்.
பிறகு நிச்சயமாக அதை கண்கூடாக பார்ப்பீர்கள்.
சப்தமா சொன்னாதான் உங்களுக்கு வரும், சரிங்களா? ثم لتسألن يومئذ عن النعيم.
ثم لتسألن يومئذ عن النعيم.
பிறகு அந்நாளில் இறை அருள்கொடையை பற்றி
பிறகு அந்நாளில் இறை அருள்கொடையை பற்றி நிச்சயமாக நீங்கள்
நிச்சயமாக நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள்.
விசாரிக்கப்படுவீர்கள்.
சூரத்துத் தகாசுர்.
சூரத்துத் தகாசுர்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
அல்ஹாகுமுத் தகாசுர்.
ألهاكم التكاثر
நிறுத்தும்போது ராவ முஃபஹ்ஹமா வல்லினமாக நிறுத்தணும். ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர்.
حتى زرتم المقابر.
இங்க இந்த ரா முஃபஹ்ஹமா வல்லினமாக சொல்லணும். ஜுர் என்று சொல்லணும். ஜுர்துமுல். இங்க காஃப் இஸ்திஅலாவோட எழுத்து வல்லினமாக சொல்ல வேண்டும். இங்க வரக்கூடிய ரா தர்கீக்காக சொல்லணும், மெல்லினமாக சொல்லணும். ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர்.
حتى زرتم المقابر.
கல்லா சௌஃப தஅலமூன்.
كلا سوف تعلمون.
ثم كلا سوف تعلمون.
ثم كلا سوف تعلمون.
சப்தமா சொல்லுங்க. இங்க ஷத்தா பெற்ற மீம்ல என்ன செய்ய வேண்டும்? குன்னா சொல்லுங்க. ثم كلا سوف تعلمون.
ثم كلا سوف تعلمون.
கடைசியாக இங்க நீட்டி நிறுத்துகிறோம். இங்க வரக்கூடிய மத்தின் பெயர் என்னமா? மத் ஆரித். كلا لو تعلمون علم اليقين.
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 لترون الجحيم.
لترون الجحيم.
இங்க ஷத்தா பெற்ற நூனில் என்ன செய்ய வேண்டும்? இங்க கடைசியாக வரக்கூடிய மத்து மத்து ஆரின். ஹா நல்லா சொல்லுங்க. பாருங்க, ரா முஃபஹமா ஃபத்ஹா பெற்று வரனால வல்லினமா சொல்லணும். முஃபஹமா சொல்லுங்க. லதரவுன்னல் ஜஹீம்.
لترون الجحيم.
லதரவுன்னல் ஜஹீம்.
لترون الجحيم.
ثم لترونها عين اليقين.
ثم لترونها عين اليقين.
ثم ஷத்தா பெற்ற மீம்ல குன்னா செய்ய வேண்டும். ரா ஃபத்ஹா பெற்ற வரனால முஃபஹமா சொல்லுங்க. ஷத்தா பெற்ற நூனில் என்ன செய்ய வேண்டும்? குன்னா செய்ய வேண்டும். இறுதியாக நிறுத்தும் போது மத்து ஆரித். பாருங்க, ثم لترونها عين اليقين.
ثم لترونها عين اليقين.
ثم لتسألن يومئذ عن النعيم.
ثم لتسألن يومئذ عن النعيم.
ثم شدة பெற்ற மீமில் என்ன செய்ய வேண்டும்? குன்னா. லதுஸ்அலுன்ன ஷத்தா பெற்ற நூனில் என்ன செய்ய வேண்டும்? குன்னா சொல்லுங்க. அடுத்து யௌமஇதின், இங்கே வரக்கூடிய சட்டத்தின் பெயர் என்ன? இஸ்ஹார். கல்கலா இல்ல, இஸ்ஹார். தன்வீனை தெளிவாக வெளிப்படுத்தி ஓத வேண்டும். அனின் ஷத்தா பெற்ற நூனில் என்ன செய்ய வேண்டும்? குன்னா. இறுதியாக நிறுத்தும் போது இங்கே வரக்கூடிய மத்து மத்து ஆரித் சொல்லுங்க. பாருங்கள், சட்டத்தை அப்ளை பண்ணி ஓதலாம். ثم لتسألن يومئذ عن النعيم.
ثم لتسألن يومئذ عن النعيم.
ஒன்னா கரெக்டா பண்ணீங்க. ஒன்னா செய்யணுமா? ثم لتسألن يومئذ عن النعيم.
ثم لتسألن يومئذ عن النعيم.